அனைவருக்கும் காலை வணக்கம். இன்னைக்கு ஜூன் 23 ஞாயிற்றுக்கிழமை. அமெரிக்க தடகள வீராங்கனை வில்மா ருடால்ஃப். அமெரிக்க தடகள வீராங்கனையும் உலகின் வேகமான பெண் என்று 1960களில் வர்ணிக்கப்பட்டவருமான வில்மா குளோடியன் ருடால்ஃப் பிறந்த தினம் இன்று. அமெரிக்காவின் டென்னசி மாநிலம் செயின்ட் பெத்லஹேமில் கருப்பின குடும்பத்தில் 22 பேரில் 20வது குழந்தையாக குறை மாதத்தில் 1940ஆம் ஆண்டு பிறந்தார். தந்தை ரயில்வே தொழிலாளி, அம்மா வீட்டு வேலை செய்பவர். போலியோவால் பாதிக்கப்பட்டு 4 வயதில் நடக்க முடியாமல் போனது. குடும்ப வறுமை காரணமாக தரமான சிகிச்சை கூட கிடைக்கவில்லை. குழந்தை நடக்காது என்று மருத்துவர்கள் கைவிரித்தனர். நம்பிக்கை இழந்த தாய் தன் குழந்தையை நடக்க வைத்தே தீருவது என்று முடிவு கட்டினார். வெகு தொலைவில் இருந்த ஒரு ஊரில் தெப்பி சிகிச்சைக்கு சிறுமியை வார வாரம் அழைத்துச் செல்வாராம். வில்மாவின் கால்களுக்கு தினமும் மசாஜ் சிகிச்சை அளிக்கும் பணியில் அம்மாவும் அத்தனை குழந்தைகளும் முழுமூச்சாக ஈடுபட்டனர். அண்ணன்களும் அக்காக்களும் தங்கள் குட்டி தங்கைக்கு தினமும் 4 முறை மசாஜ் செய்தனர். 4 ஆண்டுகளில் காலில் பிரேஸ் கவசம் அணிந்து கொண்டு நடக்க ஆரம்பித்தாள். பிறகு பிரத்யேக காலணி அணிந்து விடாமல் பயிற்சி செய்தாள். கூடைப்பந்து வீரர்களான தன் சகோதர சகோதரிகளுடன் சேர்ந்து தினமும் கூடைப்பந்து விளையாடினாள். 12 வயதில் எந்த செயற்கை சாதனமும் இல்லாமல் நடக்க மட்டுமல்ல ஓடவே செய்தாள். ஓட்டப்பயிற்சி மேற்கொள்ளும்படி அவரை உற்சாகப்படுத்தினார் ஒரு தடகள பயிற்சியாளர். மிகச்சிறப்பாக ஓடியவர் உயர்நிலைப் பள்ளியில் படிக்கும்போது 1956இல் மெல்பர்ன் ஒலிம்பிக் போட்டிக்கு தேர்ந்தெடுக்கப்பட்டார். மகளிர் 400 மீட்டர் தொடர் ஓட்ட போட்டிகளில் வெண்கலப் பதக்கம் வென்றார். டென்னசி பல்கலைக்கழகத்தில் இளங்கலை பட்டம் பெற்றார். 1960இல் ரோம் ஒலிம்பிக்கில் கலந்து கொண்டார். அப்போது அவருக்கு வயசு கம்மிதான். திருமணமாகி குழந்தையும் இருந்தது. 100 மீட்டர் 200 மீட்டர் ஓட்டத்தில் 2 தங்கப்பதக்கம் வென்றார். 200 மீட்டர் ஓட்டத்தில் உலக சாதனை படைத்தார். 400 மீட்டர் ஓட்டத்தில் தொடர் ஓட்டத்தின் போது கணுக்காலில் தசைப்பிடிப்பு ஏற்பட்டது. வலியை பொருட்படுத்தாமல் ஓடி தன் அணியை வெற்றி பெறச் செய்து 3வது தங்கம் வென்றார். அமெரிக்காவில் மன்னிக்கவும் ஒலிம்பிக்கில் 3 தங்கம் வென்ற முதல் அமெரிக்க வீராங்கனை என்ற பெருமையை பெற்றார்.
22 வயதில் ஓய்வு பெற்றவர் பயிற்சியாளராக இருந்து பல தடகள வீராங்கனைகளுக்கு பயிற்சி அளித்தார். தான் பயின்ற பள்ளியில் ஆசிரியராக பணியாற்றினார். தன் பெயரில் அறக்கட்டளை தொடங்கி குழந்தைகள் மேம்பாட்டுகளுக்கு உதவி வழங்கினார். கருப்பின மக்களுக்கான சிவில் உரிமைகள், மகளிர் உரிமைகளுக்காக குரல் கொடுத்தார். ஏராளமான விருதுகளை பெற்றிருக்கிறார். இவரை பற்றி பல புத்தகங்கள் எழுதப்பட்டுள்ளன. கருப்பு முத்துக்கள், பிளாக் பேர்ல், பவளம், பேர்ல்னா முத்துக்கள், பவளம், கருப்பு முத்து என்று அழைக்கப்பட்டவரும் மகளிர். கருப்பு முத்து என்று அழைக்கப்பட்ட மகளிர் இவர் என்று அழைக்கப்பட்ட மகளிர் இவர் தான். மகளிர் தடகள விளையாட்டுப் போட்டிகளில் இன்றளவும் முன்னுதாரணமாக பேசப்பட்டு வருவோருமான வில்மா புற்றுநோயால் பாதிக்கப்பட்டு 54 வயசுலேயே 90s kids பிறந்த வருஷத்தில் 4 வருஷம் கழித்து இறந்து போயிருக்கு. அதாவது முரண்பாடுகளின் மொத்த உருவத்தை பாருங்கள் வாழ்க்கைக்கான. போலியோவால் பாதிக்கப்பட்டு கால் ஊனம், ஆனால் சிகிச்சை எடுத்துக்கிட்டு திருப்பி நடந்து அதுக்கு பின்பு ஓடி அடுக்கடுத்து தடகள வீராங்கனை அத்லெட்டிக்காக மாறி எவ்வளோ பெரிய சாதனை புரிஞ்சிருக்கிறாங்க. நடக்கவே முடியாதுன்னு சொல்லி சொன்னவங்க உலக தடகள போட்டியில் தடகள அந்த விளையாட்டில் 2-3 தடவை தொடர்ந்து பதக்கம் வாங்கியிருக்காங்க. 3 பதக்கம் வாங்கியிருக்காங்க. அதெல்லாம் ஒரு முக்கியமான விஷயம். மாபெரும் ஒரு முக்கியமான ஆளுமை. அமெரிக்க தடகள வீராங்கனை வில்மா ருடால்பை சந்தித்த மகிழ்ச்சியோட இந்த நாள் நிறைவாகிறது. நன்றி, வணக்கம்.